நடிகர் கார்த்திக் நடிப்பில் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன தேவ் திரைப்படம் பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேத்தோட இந்த படம் இருபத்தஞ்சு நாளாக கடந்து ஓடிட்டு இருக்கு. என்னதான் ஒரு சில தேட்டரில் அந்த படம் ஓடிட்டு இருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் தோல்வி படம் தாங்க. ஏன்னா அந்த படம் பெரிய பட்ஜெட் படமாக உருவானது. அந்த காசை எடுக்கலைங்கிறதுனால தோல்வி படம்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலைமையில கார்த்திக்கோட அடுத்த படமான கைதி திரைப்படத்தை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. கைதி திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவலாக பேசப்பட்டது. ஏன்னா ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ரத்தம் ஒழுகுற மாதிரி ஒரு சிறை கைதிக்குள்ளே கார்த்தியோட முகம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பெரிய பட்ஜெட்டில் தயாராக இருக்குது. இந்த படத்துக்கு பிரத்யேகமான ஒரு செட்லாம் போட்டு ஷூட் பண்ணாங்க. ஒரு ஜெயில் மாதிரி செட்லாம் போட்டு ஷூட் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சுங்க. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் ஷூட் பண்ணாங்கன்னா மொத்த படப்பிடிப்பு முடிஞ்சிடும். இந்த நிலமையில கார்த்திக்கோட அடுத்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த படத்தை இயக்க போகிறது ரெமோ படத்தை இயக்கிய பாக்கியராஜ் கண்ணன். இந்த படத்துக்கான பூஜையை நேற்று போட்டிருக்காங்க. இந்த படத்துக்கு இன்னும் பேர் வைக்கலைங்க. ஆனால் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னாங்க. எமோஷனல் ஆக்ஷன் கலந்த ஒரு காமெடி கதையாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த படத்தில் கார்த்திக் ஜோடியாக ராஷ்மிகா நடிக்கிறாங்க. முதல் முறையாக தமிழ் அறிமுகம் வராங்க. இவங்களோட சேர்ந்து யோகி பாபு அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நடிக்க போகிறாங்க. படத்துக்கு இசை விவேக் மெர்வின், ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா சத்யன் சூரியன், ரூபன் வந்து படத்தொகுப்பு. ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் சார்பில் எஸ் ஆர் பிரகாஷ் இந்த படத்தை தயாரிக்கிறார். ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இந்த வருஷம் இறுதியில் இந்த படம் திரைக்கு வரும் எதிர்பார்க்கப்படுது.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.